பேசுகிறான், ஆசையாக பேசுகிறான், ரொம்ப தூக்கி வச்சு பேசுகிறான். கூடவே கையில் என்ன வச்சிருக்கான் தெரியுமா? என்ன வச்சிருக்கிறான்? ஆமேன். புரியலையா? தண்ணி கூட எடுத்து கொடுக்காத அந்த அம்மா திடீர்னு போன்விட்டா கொடுக்குது. புரியவே இல்லை. இந்த ஆள் புரியுதா உங்களுக்கு? அரிசி கூட வாங்கி தர மாட்டார், ஆனால் நீ பிரியாணி வாங்கி கொடுக்குறாரு. கையில் என்ன வச்சிருக்கிறாரு? புரியவே இல்லை. நம்ம புரியுதாமா? அதுக்காக யாரப்பா சந்தேகப்படக்கூடாது. ஒரே ஒரு வார்த்தை, நான் சொல்ல வந்த வார்த்தை எல்லாம் சொல்லுங்க. எல்லாரும் கரங்களை உயர்த்தி எவ்வளோ சத்தமாக சொல்லுங்க. நான் தேவன் வைத்த இடத்திலே நிலை கொண்டிருப்பேன். சொல்லுங்க, நிலை கொண்டிருப்பேன். எல்லாரும் கரங்களை உயர்த்தி தம்பி ஆபக்கு ஒன்று ஒன்று போடணும். ஒன்று ஒன்று. ஸோ ஆபக்கு ரெண்டு ஒன்று சொல்லுங்க. நான் தேவன் வைத்த இடத்திலே தரித்திருப்பேன், நிலை கொண்டிருப்பேன். என்னோட சொல்லுங்க, இது ஒன்றும் என்னை அசைப்பதில்லை. உண்மையா? சின்ன காரியம், சின்ன ஒரு காரியம், ஒரு ஏமாற்றம், ஒரு விபத்து, ஒரு மரணம் நம்ம அசைக்கிறது. பாட்டு பாடுறோம். ஆனால் சொல்லுங்க, இவைகளுக்கு மத்தியில் இல்லை இருபத்தி மூணு ஏமாற்றங்களை சொல்றார் அவர் ஆபகூக்கில். இருபத்தி மூணு ஏமாற்றங்கள். திரும்ப சொல்லுகிறேன், அவர் ஒரு தேவ மனிதன், ஒரு ஊழியம் செய்கிறவர். ஆனால் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, நான் என் காவலிலே தரித்திருப்பேன், என் அரணிலே நிலை கொண்டிருப்பேன். ரைட். நீங்க என்னோட செய்தியினுடைய அடுத்த பக்கத்துக்கு நான் போகிறேன். நம்பர் ஒன், நம்பர் ஒன் எல்லாம் சொல்லுங்க. நீ யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் ஒன்றையெல்லாம் போயிடுவாங்க. நீங்கள் என்னைக்கு நல்லாவே இருப்பீங்க. ஆமீன். ஒரு ஆறு பேரை சொல்லுது. நம்பர் ஒன், ஆறு பேர். ரெண்டு ஆறு, மூன்றாவது வரி.
விரோதமான வசைச்சொல்.
ரெண்டு ஆறு, விரோதமான வசைச்சொல். அப்புறம் படிங்க, சீக்கிரம் படிக்கணும்.
தன்னுடையதல்லாததை தனக்காக சேர்த்து கொள்ளுகிறவன் ஐயோ என்றும் அது என்
தன்னுடையது அல்லாததை ஆறு ஐயோ இருக்குது. அந்த அதிகாரத்தில் ஆறு ஐயோ இருக்குது. ரொம்ப வேகமாக பார்க்குறீங்களா? ஆறு ஐயோ. நல்லா கவனிங்க. நீ நினைக்கிறீங்க நான் தான் பாவன்னு. தேவன் சொல்றாரு, அட பாவி, உன்னை விட அவர் ரொம்ப பாவி. சொல்லுங்க, ஐயோ யாருக்கு? சத்தமா.
தன்னுடைய தன்னுடையதல்லாததை தனக்காக சேர்த்து கொள்ளுகிறவன்.
ஆறாம் வசனத்துல பழி மொழியையும் விரோதமான வசை சொற்களையும். நல்லா கவனிக்கிறீங்களா? Don't give comments to anybody. யாரையும் குற்றப்படுத்தாதிருங்கள். யாரையும் அன்பானவர்களே, அதாவது தெரியலாம், நிறைய தெரியலாம் உங்களுக்கு. தெரிஞ்சா கூட இதை நினைச்சிங்க, எல்லாம் அவருக்கு தெரியும், ஆனால் எனக்கு கிருபை கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு எல்லாமே தெரியுமா தெரியாதா? நான் என்னெல்லாம் பண்ணேன் புரியுதா உங்களுக்கு? நான் என்னெல்லாம் பண்ணேன்னு அவருக்கு தெரியும். நான் என்ன